மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எபிக்கு அவங்க கேட்டிருக்காங்க.
அது
அனார்கலிய யார் ஜாக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் தான் என்னதான் சொன்னாரு.
ஆள் பாதி ஆடை பாதி இல்லையா ஐயா? இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கான தைரியம், நம்பிக்கை எல்லாமே என்னுடைய மனசு தான். உடையெல்லாம் என்னை எப்பொழுதுமே தீர்மானிச்சதே கிடையாது. உடை என்னை தீர்மானிக்கிற இடத்துல நான் உடையை என்னைக்குமே வச்சது கிடையாது, எப்பயுமே வச்சது கிடையாது. ஏன்னா என்னுடைய மேலாடை அப்படிங்கிறது எனக்கு மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை, அவ்வளவுதான். அது என்னுடைய தன்மானத்தையும் என்னுடைய தைரியத்தையும் நம்பிக்கையும் எனக்கு அது ஒருபோதும் கொடுத்ததில்லை, கொடுக்கறதா நான் நினைச்சதில்லை. ஏன்னா அது எனக்குள்ள இருக்குது. மேலே இருக்கிற ஆடை பட்டு ஆடையா இருக்கலாம், வெள்ளியால் செய்யப்பட்ட ஆடையா இருக்கலாம், ஏன் தங்கத்தால் ஆன ஆடையா கூட இருக்கலாம், அல்லது கந்தல் துணியா கூட இருக்கலாம். ஆனா அது என்னை தீர்மானிக்கிறது இல்லை, நான் தான் என்னை தீர்மானிக்கிறேன். இதுல எனக்கு ஆரம்பத்திலிருந்து என்னுடைய இது, அதனால நான் எப்பயும் அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஆள் தான் முழுசு, ஆடை சும்மா. ஆனா அதுக்காக ஆடை தப்புன்னு நான் சொல்லல, ஆடை என்னுடைய இதை தீர்மானிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். ஆனா இதுக்கு ஆப்போசிட் சைடா வீட்டுல இருக்கிறவங்க மத்தவங்களும் இருப்பாங்க.